வணக்கம். ஜோதிடர் Umarani, Salem. இன்றைய பதிவு ஒரு நீச்சம் பெற்ற கிரகம் வலு சேர்க்கிற அமைப்புகள் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாங்க. அதாவது என்ன அப்படின்னா, ஒரு கிரகம் நீச்சம் அடைந்துட்டாலே வந்து அந்த கிரகம் வலு இழந்திருக்கு, தன்னுடைய திசையில முழுமையான பலன் கொடுக்காது. ஏன்னா நீச்சம் அப்படிங்கிறது வலு இழக்கிற அமைப்பு அப்படிங்கிறதுனால தன்னுடைய திசையில வந்து அது தரக்கூடிய யோகங்களும் எதுவுமே தராது. அந்த லக்னத்துக்கு அந்த நீச்சம் பெற்ற கிரகம் யோகராகவோ சுபராகவோ வரும் பட்சத்தில் அது நீச்சம் அடைந்துட்டாலே அதோடைய பலன் முழுமையாக கிடைக்காது அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரம். சரிங்களா? இந்த மாதிரி அமைப்பு இருக்கும் பட்சத்தில் அந்த கிரகம் யோகம் தரும் அமைப்பும் உண்டு. சரிங்களா? அதே மூல நூல்களில் கொடுத்துருக்காங்க அந்த நீச்சத்துக்கு பங்கமாகக்கூடிய அமைப்பு. சரிங்களா? இப்போ பொதுவாகவே பாருங்க, ஜோதிடர்களை தாண்டி வந்து வந்து ஜனம் எல்லாருக்குமே ஓரளவு ஜோதிட ஞானம் இருக்கு. ஜோதிடத்தை ஓரளவு புரிஞ்சிக்கிறாங்க. இந்த கிரகம் இந்த மாதிரி அமைப்பில் இருந்தால் பிரச்சனை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா கிட்ட ஜாதகம் பார்க்க வர வந்து ஓரளவு வந்து சொல்கிறது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி கிரக நிலைகளை சொல்லி சொல்லியே என்கிட்ட சொல்கிறாங்க. இந்த மாதிரி கிரக நிலை இருக்குங்க, இதனால் எங்களுக்கு பிரச்சனை கொடுத்துருமா, பாதிப்பு கொடுத்துருமான்னு கொடுக்குறாங்க, சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த நீச்சம் பெற்ற கிரகத்தன்மையும் சொல்கிறாங்க. இந்த மாதிரி நீச்சம் ஆயிருக்கு, அடுத்து வரக்கூடிய திசை வந்து நீச்ச கிரகத்துடைய திசையாக இருக்குது, எனக்கு இந்த மாதிரி அந்த கிரகத்துக்கு உண்டான பலன் கிடைக்காதா, பிரச்சனை ஆயிடுமா, தொழிலில் பாதிப்பு கொடுத்துருமா, குடும்பத்தில் பிரச்சனை கொடுத்துருமா, உடல் ஆரோக்கியத்தில் குறைபாடு வந்துருமா, நிம்மதி இல்லாத வாழ்க்கை வந்துருமா, ரொம்ப பயமாக இருக்குங்க, இப்படியெல்லாம் கேட்குறாங்க. அந்த அளவுக்கு அந்த கிரக கிரகங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது ஓரளவு புரிஞ்சிக்கிற தன்மையெல்லாம் இருக்காங்க. சரிங்களா? அந்த மாதிரி இருந்தாலும் அந்த கிரகம் பாருங்க, முழுமையாக நீச்சத்தில் இருக்கா அல்லது நீச்சம் பங்கமாயிருக்கா, அந்த நீச்ச கிரகம் ராஜ யோகத்தில் இருக்கா அப்படின்னு முழுமையாக அவங்களுக்கு தெரியறதில்ல. ஆனால் நீச்சமாக இருக்கு, பிரச்சனை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கு மட்டும் தெரிஞ்சுக்கிறாங்க. சரிங்களா? அந்த மாதிரி இருக்கு, நான் நீச்சமாக இருக்குன்னா அந்த கிரகம் யோகம் தரும் அமைப்பும் உண்டு இல்லைங்களா? அதெல்லாம் எந்தெந்த அளவுக்கு அந்த கிரகம் யோக அமைப்பில் உண்டு, வலு சேர்க்கிற அமைப்பெல்லாம் உண்டு அப்படிங்கிறது மூல நூல்களில் நிறைய கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு சிலரை நான் இந்த பதிவில் சொல்கிறேன். சரிங்களா? இப்போது அந்த நீச்ச கிரகம் தன்னுடைய திசையில் அந்த கிரகம் முழுமையாக வலு வலுவாக இருந்து முழுமையாக பலன் தரணும் அப்படின்னா எந்த மாதிரி அமைப்புலெல்லாம் இருக்கும் பட்சத்தில் அந்த கிரகம் முழுமையான நல்ல பலன் கொடுக்கும் அப்படின்னு நாம் பார்க்கலாம். சரிங்களா? இப்போ நீச்ச கிரகம் அடுத்து வரக்கூடிய திசை நீச்ச கிரகமாக இருந்தாலும் அது யோகம் தரும் அமைப்பு உண்டு. சரிங்களா? அதனால தான் இந்த இந்த யோ நீச்சத்துக்கு பங்கமாகக்கூடிய நிலைகள் பற்றி நான் ஒவ்வொன்றா சொல்கிறேன். சரிங்களா? இப்போ நீச்சம் பெறும் அமைப்பு பற்றி சொல்லிட்டு, அதாவது எந்தெந்த கிரகம் வந்து எந்தெந்த ராசியில நீச்சம் அடைகிறாங்க அப்படின்னு நான் சொல்லிட்டு அதுக்குண்டான அடுத்தடுத்து நான் சொல்லிட்டு வரேன். சரிங்களா? இப்போ வந்து நீச்சம் அடையக்கூடிய அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டா மேச ராசியில வந்து சனி பகவான் நீச்சம் அடைவார். சரிங்களா? கடக ராசியில வந்து க கடக ராசியில செவ்வாய் பகவான் நீச்சம் அடைவார். கன்னியா ராசியில சுக்கிர பகவான் நீச்சம் அடைவார். துலா ராசியில சூரிய பகவான் நீச்சம் அடைவார். விருச்சக ராசியில சந்திர பகவான் நீச்சம் அடைவார். மகர ராசியில குரு பகவான் நீச்சம் அடைவார். மீன ராசியில புதன் பகவான் நீச்சம் அடைவார். இந்தந்த ராசிகள்லாம் இந்த கிரகங்கள் நீச்சம் அடையக்கூடிய அமைப்புங்க. இந்த ராசியில ஏதாவது ஒரு கிரகம் உட்காந்து நீச்சம் அடைகிற கிரகம் உட்காந்து அடுத்த வரக்கூடிய திசை அந்த நீச்சத்து கிரகத்துடைய திசை அப்படின்னாலே பயந்துடுறாங்க. பிரச்சனையாயிடும், பாதிப்பு கொடுத்துரும், அந்த கிரகத்துடைய ஆதிபத்தியம் பாதிப்பு கொடுத்துரும், காரகம் பாதிப்பு கொடுத்துரும், பிரச்சனையாயிடும் அப்படிங்கிற ஒரு பயம். ஆனால் இந்த இடத்துல எல்லாம் கிரகங்கள் இருந்தாலும் அது யோகம் தர அமைப்பும் உண்டு. அதை தான் வரிசையாக நான் இப்போ சொல்லிட்டு வரேன். நீச்சத்துக்கு பங்கம் ஆகக்கூடிய நிலை, வலு சேர்க்கக்கூடிய அமைப்பு, ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே மூல நூல்களில் உண்டுங்க. சரிங்க, இதெல்லாம் ஓரளவுக்கு நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே இந்த நீச்ச நிலையில இருந்தாலும் அந்த கிரகங்கள் தன்னுடைய திசையில முழுமையான யோக பலன் கொடுக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம் இல்லைங்களா? அதை தான் இப்போ நான் ஒவ்வொன்றா சொல்கிறேன். சரிங்களா? இப்போ வந்து இந்தந்த கிரகங்கள் வந்து இந்தந்த ராசியில நீச்சம் அடைவாங்க. சரிங்களா? இப்போ நீச்சத்துக்கு பங்கம் சேர்க்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டானா முதல் எடுத்த உடனே என்ன அமைப்பு அப்படின்னா, அந்த நீச்சன் நின்ற ராசிநாதன் ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்துட்டாலோ அந்த நீச்சன் நீ கிரகத்துக்கு ஸ்தான வலு சேர்க்கிற அமைப்பு அப்படிங்கிறதுனால இது வந்து அந்த நீச்ச கிரகமாகவே இருந்தாலும் அந்த ராசிநாதன் ஆட்சியாகவோ உச்சமாகவோ அல்லது அந்த ஸ்தானத்தையே பார்க்கக்கூடிய அமைப்புலையோ அந்த நீச்ச நீச்ச கிரகத்தையே அந்த ஸ்தானாதிபதியே பார்க்கக்கூடிய அமைப்புலையோ அந்த ஸ்தானாதிபதி இருந்துட்டாலே போதுங்க, அந்த நீச்சத்துக்கு பங்கமாகி அந்த கிரகம் தன்னுடைய திசையில முழுமையான நல்ல பலன்கள் கொடுத்துரும். சரிங்களா? இது ஒரு வித அமைப்பு. அடுத்தது வந்து இன்னும் அடுத்த அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டா, நீச்சன் நின்ற ராசிக்கு ஒரு உச்ச கிரகம் இருக்கும் இல்லைங்களா? அந்த உச்ச கிரகம் வந்து அந்த நீச்சனுக்கு கேந்திரத்திலேயோ அல்லது அந்த லக் அந்த லக்னத்துக்கு கேந்திரத்திலேயோ அல்லது அந்த ராசிக்கு கேந்திரத்திலேயோ நின்றுட்டாலும் இதுவும் அந்த நீச்சத்துக்கு பங்கமாகி நீச்ச கிரகத்தினுடைய திசையில முழுமையான யோக பலன் கொடுக்கும். அதாவது புரியலன்னு நினைக்கிறேன், இன்னொரு வாட்டியும் சொல்றேன். அதாவது ஒரு கிரகம் நீச்சம் அடைந்திருக்கு இல்லைங்களா, அந்த வீட்டுக்கு வீட்டின் அதிபதி பற்றி நான் சொன்னேன். அந்த வீட்டின் அதிபதி எந்த நிலையில் இருக்காங்களோ அதே போல் அந்த வீட்டுக்கு ஒரு உச்ச கிரகமும் இருக்கும். அந்த உச்ச கிரகம் என் எப்படி இருக்குன்னா அந்த நீச்சத்துக்கு கேந்திரத்திலேயோ அந்த நீச்ச கிரகத்துக்கு கேந்திரத்திலேயோ லக்னத்துக்கு கேந்திரத்திலேயோ சந்திரனுக்கு கேந்திரத்திலேயோ நின்றுட்டாலும் அந்த நீச்சத்துக்கு வலு சேர்க்கிற அமைப்பு அப்படிங்கிறதுனால முழுமையான யோக பலனுக்கு கொடுத்துரும் அப்படிங்க. இப்போ நீச்சம் பெற்ற கிரகத்துக்கு உச்ச கிரகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா மேச ராசியில சனி பகவான் நீச்சம் அடைகிறார் இல்லைங்களா, அதே ராசியில சூரிய பகவான் உச்சம் அடைவார் இல்லைங்களா.
ஒரு கிரகம் நீச்சம் அடையுதுன்னா அதே வீட்டில் ஒரு கிரகம் உச்சமும் அடையுங்க. இப்போ மேச ராசியில சூரிய பகவான் உச்சம் அடைவார், சனி பகவான் நீச்சம் அடைவார். கடக ராசின்னு எடுத்துக்கிட்டான்னா செவ்வாய் பகவான் நீச்சம் அடைவார், குரு பகவான் உச்சம் அடைவார். கன்னியா ராசின்னு அப்படின்னு எடுத்துக்கிட்டா புதன் ஆட்சி உச்சமும் அடைகிறார். சரிங்களா? சுக்கிர பகவான் நீச்சம் அடைகிறார். துலா ராசின்னு அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா சூரிய பகவான் நீச்சம் அடைவார், சனி பகவான் உச்சம் அடைவார். சரிங்களா? இந்த மாதிரி அமைப்பு வந்துடும். அதே போல மகர ராசின்னு எப்படின்னு எடுத்துக்கிட்டா குரு பகவான் நீச்சமாகும், செவ்வாய் பகவான் வந்து உச்சமாகவும் ஆயிடுவார். அடுத்தது மீன ராசின்னு அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா அந்த ராசியில பாருங்க, சுக்கிர பகவான் வந்து உச்சமா இருக்காரு, புதன் பகவான் நீச்சமாயிடுவார். இந்த மாதிரி அமைப்பு. ஆனா இங்க கொஞ்சம் வித்தியாசம் என்ன அப்படின்னா, அந்த புதனும் சுக்கிரனும் முக்கூட்டு கிரகங்கள், அதாவது சூரியன் சுக்கிரன் புதன் முக்கூட்டு கிரகங்கள் அப்படிங்கிறதுனால இங்க சுக்கிரனுக்கு வந்து கேந்திரத்திலே வர முடியாது. சரிங்களா? ஒருவேளை சுக்கிரனும் சந்திரனும் கூடி இருக்கும் பட்சத்தில் இது வந்து யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. சரிங்களா? இதுதான் அமைப்பு. சரிங்களா? மற்ற லக்னத்துக்கு மற்ற ராசிக்குன்னு அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா நீச்ச கிரகத்துக்கு கேந்திரத்தில் நின்றாலும் யோகம் தரும் அமைப்பாயிடுங்க. சரிங்களா? இதெல்லாம் யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அதுவே வந்து அந்த சுக்கிரன் இந்த மேக மீன ராசியில் இருக்கீங்க இல்லைங்களா, இந்த புதன் பகவானும் சுக்கிர பகவானும் முக்கூட்டு கிரகங்கள் நான் சொன்னேன் இல்லைங்களா, சூரியனாரோ சேர்த்து இங்கே வந்து இவங்க ரெண்டு ராசிலேருந்து மூணு ராசிக்கு மேலே தள்ளி போக மாட்டாங்க. ஆனால் இப்போது சுக்கிர பகவானுக்கு முந்தில் ராசியோ பின்னாடி ராசியோ முன்னுமோ பின்னுமோ ஏதாவது அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் அவங்க வந்து ராசி அந்த சுக்கிரனுக்கு இரண்டாம் இடத்துலோ சுக்கிரனுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தாலும் அந்த லக்கணத்துக்கு மறையாம ஏதாவது இருக்காங்களா, அந்த மாதிரி இருந்தாலும் அது யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே வந்து, அதாவது சுக்கிர பகவான் உச்சமா இருக்கார். இப்ப சுக்கிர பகவான் வந்து அந்த மீன ராசியில இருக்காங்க இல்லைங்களா, அந்த மீன ராசியில வந்து புதன் பகவான் உட்காந்துருப்பார். புதன் பகவானை அந்த சுக்கிரன் வந்து ஆஹ் முன்னும் பின்னும் தான் இருக்க அமைப்பு. ஏன்னா முக்கூட்டு கிரகம் இல்லைங்க, முன்னும் பின்னும் இருக்கும். அந்த அமைப்பு நான் சொன்னேன். அந்த லக்கணத்துக்கு மறையாம இருந்த அந்த புதனுக்கு ரெண்டாம் இடத்துலயோ அல்லது புதனுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சுக்கிரன் நின்றாலும் சரிங்க, இது வந்து இது மறைந்திருக்குன்னு நம்ம எடுக்காம புதனுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்துட்டாலும் அவங்க லக்கணத்துக்கு மறையாம இருந்தால் போதும். சரிங்களா? இது கொஞ்சம் குழப்பற மாதிரி இருக்கும், நான் கொஞ்சம் கரெக்டாக கொண்டு வந்து நிறுத்திட்டேன் அந்த இடத்துல. சரிங்களா? அடுத்தது வந்து இந்த மாதிரி அமைப்புலாம் வந்துருங்க. அந்த வீட்டின் அதிபதி நீச்ச கிரகம் வந்து இப்போ மீனத்தில் சொன்ன மாதிரியே மீனத்தில் புதன் பகவான் நீச்சம் அடைந்தாலும் அந்த வீட்டுக்கு வந்து குரு பகவான் ஆட்சியாக இருக்காரு. அடுத்தது சுக்கிர பகவான் உச்சமாக இருக்கார் இல்லைங்களா, இவர் வந்து இந்த அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் அது யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாயிடுங்க. சுக்கிரனுக்கு மட்டும், சுக்கிரனுக்கும் புதனுக்கும் மட்டும். சரிங்களா? அடுத்தது இன்னொரு அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா அந்த நீச்ச கிரகம் வக்கரமாயிட்டாலும் யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே வந்துருங்க. சரிங்களா? அடுத்தது அந்த நீச்ச நின்ற ராசிநாதன் வந்து அந்த ராசிநாதன் எடுத்துக்கணும்.
அடுத்து அந்த நீச்ச கிரகம் இருக்கு இல்லைங்களா, அந்த நீச்ச கிரகம் ஒரு உச்சம் பெறும் இல்லைங்களா, அந்த ராசிநாதனும் எடுத்துக்கணும். அதாவது என்னன்னா, ஒரு நீச்ச கிரகம் நீச்ச கிரகம் இருக்கு, அந்த வீட்டின் அதிபதியும் எடுத்துக்கணும். அந்த நீச்ச கிரகம் இன்னொரு ராசியில போய் உச்சம் அடைவார் இல்லைங்களா, அந்த உச்சம் பெறும் ராசியும் கிரகம் இருக்கு இல்லைங்களா, அந்த கிரகம் ரெண்டுமே சேர்ந்து கேந்திரத்திலேயோ, அதாவது அவங்களுக்குள்ள கேந்திரத்திலேயோ அல்லது லக்னத்துக்கு கேந்திரத்திலேயோ அல்லது அந்த நீச்ச கிரகத்துக்கு கேந்திரத்தில் இருந்துட்டாலும் இந்த நீச்ச கிரகத்துக்கு வந்து வலு சேர்க்கிற அமைப்பு அப் அப்படிங்கிறதுனால இதுவும் அந்த அந்த நீச்சத்துக்கு பங்கம் ஆயிடுது அப்படின்னு நம்ம மூல நூல்களை கொடுத்துருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா, ஒரு கிரகம் நீச்சம் அடைந்திருக்கு இல்லைங்களா, நீச்சம் அடைந்த ராசிநாதனும் அந்த நீச்சம் பெற்ற கிரகம் ஒரு ராசியில உச்சம் பெறும் இல்லைங்களா, அந்த வீட்டின் அதிபதியும் ராசிநாதனும் எடுத்து அவங்க ரெண்டு பேர் எப்படி இருக்காங்களோ பொறுத்து அது வந்து அந்த நீச்சத்துக்கு வலு சேர்க்கிற அமைப்பு அப்படின்னு நம்ம மூல நூல்களை கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி அமைப்பெல்லாம் வந்துருங்க. சரிங்களா? இதெல்லாம் யோகம் தரும் அமைப்பு, அந்த நீச்சத்துக்கு யோகம் தரும் அமைப்பு. அடுத்து ஏற்கனவே சொல்லிட்டேன், இந்த நீச்ச கிரகம் வக்ரம் ஆயிட்டாலும் யோகம் தரும் அமைப்பாயிடுங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லைங்க, அந்த நீச்ச கிரகம் வந்து தன் வீட்டையே பார்த்தாலும் யோகம் தரும் அமைப்பு உண்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து எல்லா கிரகத்துக்குமே பொருந்தாதுங்க, இரண்டு கிரகத்துக்கு தவிர. அதாவது எந்த கிரகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா சனி பகவானுக்கும் புதன் பகவானுக்கும் மட்டுமே இது பொருந்தும். இது வந்து மற்ற கிரக மற்ற நீச்ச கிரகத்துக்கு இது பொருந்தாது. இப்ப சனி பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா மேச ராசியில வந்து நீச்சம் அடைவார். நீச்சம் அடைந்து தன்னுடைய பத்தாம் பார்வையை மகர ராசியை பார்ப்பார். மகர ராசியை பார்க்கறதுனால அந்த கிரகம் தன்னுடைய திசையில அந்த நீச்ச நிலையில, இப்ப நான் மேல சொன்ன அமைப்புல எதுலையுமே பொருந்தலை இல்லாம இருந்து அது நீச்ச நிலையில தான் இருக்கு அப்படின்னாலும் அந்த கிரகம் நீச்சம் பெற்ற கிரகம் தன் பத்தாம் பார்வையாக சனி பகவான் வந்து மகர ராசியை பார்ப்பார். அந்த மகர ராசிக்குண்டான காரகமும் ஆதிபத்தியம் அந்த லக்னத்துக்கு என்னவோ சனி தன்னுடைய திசையில முழுமையா கொடுப்பாருங்க, யோகமா கொடுப்பாருங்க, நீச்சமாக இருந்தாலும் சரிங்க. சரிங்களா? அதே போல புதன் பகவானுக்கும் பாருங்க, மீன ராசியில நீச்சம் அடைவார். அவர் தன்னுடைய பார்வை கன்னியா ராசியில விழும். சரிங்களா? அது ஆட்சி உச்சமா வந்துடும். அப்படிங்கிறதுனால இந்த இரண்டு கிரகத்துக்கு மட்டும்தாங்க நீச்சம் அடைந்தாலும் தன் ராசியை பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால அந்த ராசியை பார்க்கறதுனால நீச்சம் பெற்று பார்த்தாலும் அந்த ரா அந்த பார்க்கக்கூடிய வீடு தன்னுடைய வீட்டு வலு சேர்க்கிற அமைப்பு அப்படிங்கிறதுனால அந்த வீட்டின் பலனை தன்னுடைய திசையில முழுமையாக கொடுக்கும். அந்த வீடு வந்து அந்த லக்னத்துக்கு என்ன ஆதிபத்தியமோ காரகமோ அதுக்குண்டான பலம் உயிர்காரகம் பொருள்காரகம் முழுசா தன்னுடைய திசையில நீச்சமாக இருக்கக்கூடிய அந்த கிரகங்களும் தரும் அப்படிங்கிறது மூல நூல்கள் கொடுத்துருக்காங்க. மற்ற லக்னத்துக்களை இந்த அதாவது மற்ற ராசி கிரகத்துக்கெல்லாம் இந்த யோகா அமைப்பு இல்லை. இந்த இரண்டு கிரகங்களுக்கு மட்டுமே நீச்சம் பெற்று தன் வீட்டை தானே பார்க்கக்கூடிய அமைப்பு அமைப்பு யோக அமைப்பு இருக்கிறதுனால இந்த இரண்டு கிரகங்களும் தன்னுடைய திசையில முழுமையான தன்னுடைய பார்க்கக்கூடிய வீட்டின் பலனை முழுமையா தரும். சரிங்களா? அடுத்தது நீச்சம் பெற்ற கிரகம் இன்னொரு நீச்ச கிரகத்தை பார்த்தாலும் இதுவும் வலு சேர்க்கிற அமைப்பு அப்படிங்கிறதுனால இது வந்து இதுவும் வந்து நீச்சம் பங்கமாகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால முழுமையான யோக பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது மூல நூல்களை கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அடுத்தது நீச்ச கிரகம் பரிவர்த்தனை ஆகியிருந்தாலும் நீச்ச கிரகம் ஒன்றுக்கு ஒன்று பரிவர்த்தனை ஆகியிருந்தாலும் இதுவும் யோக பலனை கொடுக்கும். அதாவது தன்னுடைய திசையில நீச்சத்துக்கு பங்கம் ஆகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறனால இதுவும் யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் அப்படின்னு மூல நூல்களில் கொடுத்துருக்குங்க. இதையெல்லாம் மூல நூல்களில் யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே அந்த நீச்ச கிரகம் வலு சேர்க்கிற அமைப்பாயிடுங்க. அது மட்டும் இல்லைங்க, இது எல்லாம் வந்துடுது இல்லைங்களா? அடுத்தது வந்து அந்த நீச்சம் பெற்ற கிரகம் வந்து குரு பார்த்துட்டாலோ அல்லது அந்த லக்ன சுப கிரகங்களான பஞ்சமாதிபதி பாக்யாதிபதி அந்த நீச்ச கிரகத்தை பார்த்துட்டாலோ இது எல்லாமே அந்த நீச்ச கிரகத்துக்கு வலு சேர்க்கிற அமைப்பாகவே வந்துருங்க. சரிங்களா? இதுல எல்லாமே மாட்டாம அந்த கிரகம் இருந்தால் மட்டுமே தான் அது முழுமையா நீச்சத்துல இருக்கு, தன்னுடைய திசையில அது முழுமையான பலன் கொடுக்காது அப்படின்னு நம்ம எடுக்கணுமே தவிர இதுல ஏதாவது ஒரு விதத்துல அந்த நீச்சம் பெற்ற கிரகம் இருக்கா அப்படின்னு நம்ம பார்த்தாலே போதுங்க. சரிங்களா? இது எல்லாம் இன்னும் கூட இருக்குங்க, நிறைய இருக்கு. நான் இன்னொரு பதிவு கூட நான் போடுறேன். சரிங்களா? இதெல்லாம் நான் மேலோட்டமா சொன்னது. சரிங்களா? அடுத்தது வந்து பாருங்க, அந்த நீச்சம் பெற்ற கிரகம் வந்து அங்க அந்த லக்ன சுபர்களுடைய பா பார்வையில் இருக்கும் அமைப்பே சாரத்துல இருந்தாலும் வலு சேர்க்கிற அமைப்பாகவே வந்துருங்க. சரிங்களா? அல்லது லக்னாதிபதி வந்து பலம் பெற்று அந்த நீச்ச கிரகத்தை பார்த்தாலும் சரிங்க, அந்த நீச்சத்துக்கு பங்கம் ஆயிடுது. அதோடைய திசையில வந்து லக்னாதிபதி வலு பெற்று பார்க்குற அமைப்பு அப்படிங்கிறதுனால அந்த நீச்சத்துக்கு வலு சேர்க்கிற அமைப்பு அப்படிங்கிறனால அதோட திசையிலும் நீச்ச கிரகத்துடைய திசையிலும் லக்னாதிபதி பார்வை பெற்ற கிரகம் அப்படிங்கிறதுனால முடிந்த வரைக்கும் யோக பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே வந்துடுதுங்க. சரிங்களா? இதிலெல்லாம் இல்லாமல் இருந்தால் மட்டுமே தான் பிரச்சனையை கொடுக்கக்கூடிய அமைப்பு. சரிங்களா? அதே அந்த நீச்சம் பெற்ற கிரகம் பாருங்க, வக்கரமாகி ராகு கேது கூட சேர்ந்துட்டாலும் இன்னும் அதிகமாக யோக பலன்கள்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பாயிடுங்க. சரிங்களா? வக்கரமாகி அந்த கிரகம் ராகு கேது கூடலாம் சேர்ந்துட்டாலும் மிகுந்த யோக பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பாயிடுங்க. இந்த மாதிரி தாங்க. அதே அந்த கிரகம் வந்து நீச்சம் அடைந்து தன்னுடைய திசையில இந்த நிலைகளெல்லாம் வரும் பட்சத்தில் தன்னுடைய திசையில முழுமையான அந்த கிரகத்து அந்த லக்னத்துக்கு வந்து கேந்திரத்திலேயோ கேந்திரத்திலேயோ திருகோணத்திலேயோ வந்துட்டாலும் அது நீச்சத்துக்கு பங்கம் ஆயிடுது அப்படின்னு மூல நூல்கள் கொடுத்துருக்காங்க. அதாவது என்னன்னா, ஒரு கிரகம் நீச்சம் அடைந்திருக்கு இல்லைங்களா, அந்த கிரகம் வந்து அந்த லக்னத்துக்கு கேந்திரத்தில் அந்த கிரகம் நின்றுட்டாலும் அல்லது திருகோணத்தில் நின்றுட்டாலும் வந்து அதுவும் வலு சேர்க்கிற அமைப்பில் வந்துடுது அப்படிங்கிறதுனால இதுவும் யோகம் தரக்கூடிய அமைப்பு தான் அப்படின்னு நம் மூல நூல்களில் உண்டுங்க. சரிங்களா? இது மாதிரி அமைப்புலாம் நிறைய கொடுத்துருக்காங்க. ஒன்று ஒன்றா நான் சொல்கிறேன். சரிங்களா? அடுத்தது வந்து இந்த கிரகங்கள் தன்னுடைய திசையில முழுமையான பலன் கண்டிப்பாக கொடுக்குங்க, பாதிப்பு பிரச்சனை கொடுக்காது. சரிங்களா? ஆனால் இந்த கிரகம் வந்து நான் சொல்ல சொன்னேன் இல்லைங்களா, இந்த அமைப்பில் எதுவுமே இல்லாமல் அந்த கிரகம் நீச்சமாக மட்டும் இருந்து அவருக்கு வீடு கொடுத்தவரும் வலு இழந்து இருக்க அமைப்பு இருக்கும் பட்சத்தில் அந்த லக்கணத்துக்கு பாவ கிரகங்களுடைய சேர்க்கையோ பார்வையோ அல்லது வக்கரமாகாம ராகு கேதுவுடைய சேர்க்கையோ பெற்றிருக்கும் பட்சத்தில் தாங்க நீச்சம் பெற்ற கிரகம் தன்னுடைய திசையில பாதிப்பு பிரச்சனை அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்புங்க. இப்போ சனி பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா மேசராசியில் நீச்சம் அடைகிறாரு இல்லைங்களா, அங்கே செவ்வாயுடைய வீடு. சரிங்களா? இது என்ன அப்படின்னா இந்த அது எந்த அந்த லக்னத்துக்கு என்ன ஆதிபத்தியம் பெற்றிருந்தாலும் சரிங்க, இதுக்கு என்ன அமைப்பு அப்படின்னா சனி பகவான் யாரு? ஆயுள்காரகர், தொழில்காரகர் அப்படிங்கிறதுனால வேலை ஆட்களை குறிக்கக்கூடியவரே சனி பகவான் ஆவார். வறுமையை கா சொல்லக்கூடிய அமைப்பை சனி பகவான் ஆவார். சரி, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் வந்துடுவார் அப்படிங்கிறதுனால இதில் எல்லாமே இந்த மாதிரி அமைப்புல எல்லாம் பிரச்சனை கொடுத்துடக்கூடிய அமைப்பாயிடுங்க. சரிங்களா? அதுவே அது செவ்வாய் உடைய வீடு அப்படிங்கிறதுனால அந்த செவ்வாய் யாருங்க? சகோதரக்காரகர் அப்படிங்கிறதுனால சகோதரரிடையேயும் பிரச்சனைகள் வந்துடும். இந்த மாதிரி பிரச்சனைலாம் அந்த சனி பகவான் தன்னுடைய திசையில கொடுத்துருவார். அதே போல் அந்த சனி பகவான் வந்து அந்த அமைப்பில் இருந்தும் அந்த லக்னத்துக்கு என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்காரோ அந்த லக்னத்துக்கு எந்த மாதிரி அமைப்பில் இருக்காங்களோ அதுலேயும் பிரச்சனையை கொடுத்துரும். இந்த மாதிரி அமைப்புல எல்லாமே பிரச்சனை கொடுத்துரும். அதே போல் பாருங்க, இப்போ குரு பகவான் அப்படின்னு எடுத்துட்டா குரு பகவான் வந்து ஆஹ் மகர ராசியில நீச்சம் அடைவார். ஆமா, அந்த அமைப்புல இப்போ சுக்கிர அந்த குரு பகவான் வந்து பாதிக்கப்பட்டு இருக்கும் பட்சத்தில் அவர் என்ன மாதிரி பிரச்சனைலாம் கொடுத்துருவாரு அப்படின்னா, குரு அப்படிங்கிற புத்திரக்காரகர், தனக்காரகர் இந்த மாதிரி அமைப்புலாம் வந்துடுறாரு. அவர் சனியோடைய வீடு அப்படிங்கிறதுனால சனி பகவானுடைய வீடு காலபுருஷனுக்கு அது பத்தாவது வீடு கர்மஸ்தானமாகவும் வருது அப்படிங்கிறதுனால அந்த குரு பகவான் அந்த மகர ராசியில நீச்சம் பெற்று திசை நடக்குது அப்படின்னா குழந்தைகள் மூலியமா பிரச்சனைகள் வந்துடும். குழந்தைகளுக்கும் அவங்க பிள்ளைங்களுக்கும் அவங்களுக்கும் கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவு, அவங்களால மான அவமானம், கௌரவ குறைபாடு இந்த மாதிரிலாம் வந்துடும். தொழிலில் வந்து பிரச்சனை கொடுத்துரும். சனியோட வீடு கால புருஷனுக்கு அது பத்தாவது வீடு அப்படிங்கிறதுனால தொழிலில் வந்து மந்த நிலை வந்துடும், பிரச்சனை கொடுத்துரும். அதில் பொ பொருளாதாரத்தில் தொழில் மூலயமா பணம் கொடுத்துருக்காங்க, அதாவது பணம் வர வேண்டிய லாபம் கிடைக்க வேண்டிய அமைப்பெல்லாம் இருக்கு இல்லைங்களா. ஏன்னா சனி பகவான் வந்து காலபுருஷன் பத்து பதினொன்று கூடியவர். அவருடைய வீட்டில் சனி பகவானுடைய வீட்டில் குரு பகவானான தனக்காரகர் இருக்காரு அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி அமைப்பெல்லாம் வந்துடுது அப்படிங்கிறனால இதில் எல்லாமே அவங்களுக்கு பிரச்சனையை கொடுத்துருங்க.
அந்த கிரகம் வந்து இந்த மாதிரி அமைப்பெல்லாம் நம்ம எடுத்து பார்த்தாவே தெரிஞ்சிடும். இந்த நீச்ச நிலையில இருக்குது அப்படிங்கன்னா, அதாவது நான் மேலே சொன்னேன் இல்லைங்களா, நீச்சத்துக்கு பங்கமாகக்கூடிய அமைப்பு இதிலெல்லாம் இல்லாமல் வெறும் நீச்ச நிலையில தான் இருக்குது, பிரச்சனை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் இருக்குது. பிரச்சனை கொடுக்குற அமைப்பு என்ன என்ன அந்த நீச்சமாக இருந்து அந்த வீடு கொடுத்த கிரகங்கள் அந்த பாதிக்கப்பட்டு அல்லது அந்த நீச்ச கிரகம் வந்து ராகு கேதுகளுடைய சேர்ந்தோ அந்த லக்ன பாவ கிரகங்களுடைய சாரத்துலையோ பார்வையிலையோ சேர்க்கையிலையோ இது மாதிரிலாம் இருந்துட்டா இது தாங்க நீச்சத்துக்கு வந்து பாதிப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பு. இதுதான் பிரச்சனை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அந்த கிரகத்துக்கு உண்டான காரகம் என்னவோ, அந்த வீட்டினுடைய காரகம் என்னவோ, இது காலபுருஷன் அமைப்புலையும் எடுத்துக்கலாம், அவங்கள லக்ன ரீதியாகவும் எடுத்துக்கலாம். அவங்களுக்கு லக்னத்துக்கு மெயினான இடமா கேந்திரத்திலேயோ திருகோணத்திலேயோ வந்துட்டாலும் அது வந்து அதுவும் ஓரளவு பிரச்சனை கொடுத்துக்கக்கூடிய அமைப்பாகவே வந்துருங்க. சரிங்களா? இது எல்லாமே எடுத்து பார்த்தாதான் அது கிரகம் எந்த மாதிரி அமைப்பில் இருக்கோ அதுக்குண்டான பிரச்சனையை கொடுக்குங்க. சரிங்களா? இப்போ வந்து நீச்சத்துக்கு பங்கமாகக்கூடிய அமைப்பு அப்படின்னா இப்போ நான் மேலே சொன்ன அமைப்புலலாம் கிரகங்கள் இருக்கும் பட்சத்தில் அந்த நீச்சத்துக்கு பங்கமாகி ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பெல்லாம் வந்துருங்க. சரிங்களா? இதுல எல்லாம் மாட்டாமல் அந்த கிரகம் நீச்சத்தில் மட்டும் இருக்கும் பட்சத்தில் தான் அந்த கிரகம் எந்த மாதிரி பிரச்சனை கொடுக்கும் அப்படின்னா, நான் சிம்பிளாக அந்த சனி பகவானையும் குரு பகவானையும் நான் வச்சு சொன்னேன் இல்லைங்களா. இது வந்து நான் சிம்பிளாக சொன்னேன். மற்ற கிரகங்கள் நீச்சமானா அதே மாதிரி தாங்க. இப்போ செவ்வாய் அப்படின்னு எடுத்துக்கிட்டா செவ்வாய் யாரு? சகோதரக்காரகன். அவர் இருக்கக்கூடிய வீடு என்ன? சந்திரன் பகவானுடைய வீடு. அது தாய், சந்திரன் ஒரு தாய்க்காரகர் அப்படிங்கிறதுனால சந்திரன் வந்து நாலாம் இடம், அந்த கால புருஷனுக்கு நாலாம் இடமாக வர்றதுனால வீடு, மனை, செவ்வாய், பூமிக்காரகர், இதுலெல்லாம் இந்த மாதிரி இந்த மாதிரி மாதிரி பிரச்சனைகள்லாம் போயிடும். சரிங்களா? அந்த வீட்டுக்கு உண்டான அமைப்பு அப்படியே எடுத்து பார்க்கணும். சரிங்களா? அதே மாதிரி பாருங்க, சுக்கிர பகவான் எடுத்துக்கிட்டானா காலப்புருஷனுக்கு ஆறாவது வீட்டில் வந்து சுக்கிர பகவான் கன்னியா ராசியில வந்து நீச்சம் அடைவார். இங்கேயும் அந்த புதன் எந்த வித ஏதாவது ஒரு விதத்துல பாதிக்கப்பட்டோ பிரச்சனை ஆகி இருக்கும் பட்சத்தில் அது பிரச்சனை கொடுக்கக்கூடிய அமைப்பாயிடுங்க. சரிங்களா? அந்த புதன் பகவான் வந்து வக்ரமாகவோ அல்லது அந்த ரா ராகு கேதுவோடைய சேர்ந்தோ ஏதாவது ஒரு பிரச்சனையில இருக்கும் பட்சத்தில் அந்த நீச்சத்துக்கு வலு சேர்க்காத அமைப்பு அப்படிங்கிறதுனால சுக்கிரனுக்கு உண்டான பிரச்சனையும் கொடுப்பாரு. அது ஆறாவது வீடு அப்படிங்கிறதுனால அது நோய் நொடி எதிரிகள் குறிக்கக்கூடிய பாவகம் அப்படிங்கிறதுனால புதனுடைய வீடு அப்படிங்கிறதுனால சர்ம பிரச்சனைகள் வந்துடும். புதன் அப்படிங்கிற மாமன் வழியை சொல்லக்கூடிய தாய் மாமனை குறிக்கக்கூடிய பாவம் அப்படிங்களா, அதிலெல்லாம் பிரச்சனை வந்துடும். இந்த மாதிரி நாம் எடுத்து போனாவே தெரிஞ்சிடுங்க அந்த நீச்ச கிரகம் என்ன மாதிரி பிரச்சனை கொடுக்கும் அப்படின்னு. அதே அந்த லக்கணத்துக்கு அது என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கோ, அந்த பாவம் என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கோ அதையும் சேர்த்தே அந்த காலபுருஷன் அமைப்புக்கும் அந்த லக்கண ரீதியான அமைப்புக்கும் முழுமையாக அதோடைய திசையில பிரச்சனையை கொடுத்துருங்க. சரிங்களா? அதுவே அந்த நீச்ச கிரகம் ஏதாவது ஒரு விதத்துல நான் சொன்ன மாதிரி அந்த நீச்சத்துக்கு பங்கமாகி வலு சேர்க்கிற அமைப்பு இருந்துட்டாலே அது முழுமையாக அப்படியே மாறிடுங்க, முழுமையாக யோகத்தை கொடுத்துருங்க. அது என்ன மாதிரி இருந்தாலும் சரிங்க, அந்த நீச்ச கிரகம் வலு சேர்த்துட்டாலே அது மறைவு ஸ்தானமாகவே இருந்தாலும் சரிங்க, அந்த மறைவுக்கு உண்டான யோகத்தை கொடுத்துரும். எட்டாம் இடத்துல இருந்துச்சு அப்படின்னா எட்டாவது இடத்துக்கு உண்டான என்னங்க, திடீர் அதிர்ஷ்டம், அடுத்தவங்ககிட்ட இருந்து பணம் வர்றது, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் வருது இல்லைங்களா? இதெல்லாம் அந்த எட்டாம் இடத்துல இருந்து வந்துடும். சரிங்களா? அதே போல் ஆறாம் இடம் என்னங்க, ருணரோக சத்ருஸ்தானம் மட்டும்தானா? கிடையாது, அதுலேயும் நல்ல விஷயம் இருக்குது. பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அதுலேயும் நல்ல விஷயங்கள் நிறையா இருக்குது. இதுக்குண்டான யோக பலன்களை தான் அந்த நீச்ச கிரகமும் கொடுக்குமே தவிர பாதிப்பு கொடுக்காது. ஆனால் அந்த நீச்சத்துக்கு பங்கம் ஆகாமல் பிரச்சனையில் இருக்கும் பட்சத்தில் மட்டும்தான் தன்னுடைய திசையில் இந்த மாதிரி நம்ம பிரித்து பார்த்தாவே தெரிஞ்சிடும். அது அடுத்த வர்ற திசை நீச்ச கிரகத்துடைய திசை, நீச்சத்துக்கு பங்கம் ஆயிரு ஆகலை, முழுமையாக நீச்சத்தில் தான் இருக்குது. இந்த மாதிரி அமைப்புலெல்லாம் அது வந்து பிரச்சனை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அது காலப்புருஷ அமைப்பு, அந்த காலப்புருஷன் அமைப்பும் தத்துவப்படியும் நம்ம எடுத்துக்கணும், அந்த லக்ன ரீதியாகவும் எடுத்துக்கணும், அந்த கிரகத்துக்கு உண்டான ஆதி காரகமும் எடுத்துக்கணும். எல்லாத்தையுமே கலந்தே தன்னுடைய திசையில கொடுக்குங்க. சரிங்களா? இது வந்து இது ஒரு அமைப்பு, இந்த நீச்ச கிரகத்துக்கு உண்டான அமைப்பு. சரிங்களா? இன்னமும் நிறைய இருக்குங்க. நான் ஒன்று ஒரு சிலதை மட்டும் உதாரணத்துக்கு எடுத்து நான் சொன்னேன். சரிங்களா? இன்னமும் நீச்ச கிரகத்துக்கு நிறைய கொடுத்துருக்காங்க மூல நூல்களில். சரிங்களா? நான் இன்னொரு பதிவு கூட நீச்ச கிரகத்துக்கு உண்டான அமைப்பை சொல்கிறேன். சரிங்களா? இப்போது நீச்ச கிரகத்துக்கு வலு சேர்க்குற அமைப்பு அப்படிங்கிறனால நான் மேலே சொன்னேன் இல்லைங்களா, இந்த அமைப்புலாம் இருந்தாலே கண்டிப்பாக தன்னுடைய தேசியில நீச்சத்துக்கு பங்கமாகி தன்னுடைய தேசியில ராஜ யோக அமைப்பு கொடுக்கும். அந்த தன்னுடைய தேசியில முழுமையான யோக பலமும் கொடுக்குங்க அந்த நீச்ச கிரகங்கள். சரிங்களா? நன்றி, வணக்கம்.